சூரபதுமனை பத்தி ரொம்ப அழகா நம்முடைய கச்சியப்பர் ஒரு விஷயம் எழுதுறாரு. இந்த ஆணவத்தால அழிஞ்சு போனான்னு சொல்றோம்ல, ஆணவம் மட்டும் இல்ல அவசரம். சூரபதுமனை பத்தி சொல்லும் போது ரொம்ப அழகா ஒரு கதை சொல்றாரு. அவசரம் அவனுக்கு எல்லாத்துலயும் அவசரம், பொறுமன்றதே கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். தூக்கணாங்குருவி கூடு இருக்குல்ல, தூக்கணாங்குருவி கூடு, அவ்வை சொல்றா, வான் குருவியின் கூடு. தூக்கணாங்குருவி எவ்வளவு அழகா கூடு கட்டுது. வல் அரக்கு தொல் கரையான், கரையான் அது புத்து கட்டுது. தேன் சிலம்பி, தேன் சிலம்பி இருக்குல்ல, அது தேனை போய் எடுத்துட்டு வருது. யாவருக்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோமை என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு பண்ண முடியும்பா. ஒன்னால தூக்கணாங்குருவி மாதிரி கூடு கட்ட முடியுமா? உன்னை உனக்கு கரையான் மாதிரி புத்து வைக்க முடியுமா? கட்ட தெரியுமா? முடியாதுப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு பெருசு, அதனால நான் தான் பெருசுன்னு சொல்லிக்காத அப்படின்னா அவ்வை. கச்சியப்பர் சூரபதுமனை தூக்கணாங்குருவி கூடு கட்டுதே, அந்த குருவிக்கு, தூக்கணாங்குருவிக்கு ஊமையா சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஒரு தூக்கணாங்குருவி கூடு கட்டுச்சு, நிறைய சின்ன சின்ன குச்சியெல்லாம் எடுத்துட்டு வந்துச்சு, பொறுமையா கூடு கட்டுச்சு, கீழே விழுந்துடாதபடி என்னென்ன வச்சு பூசணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு ஒரு மின்மினி பூச்சியை கொண்டு வந்து வச்சு சந்தோஷமா இருந்துச்சு. இதை இன்னொரு குருவி பார்த்துச்சு, தூக்கணாங்குருவி பார்த்துச்சு. நானும் இதே மாதிரி வீடு கட்டுறேன், இதை விட பெரிய வீடு கட்டுறேன் அப்படின்னு அது பெரிய கூட்டம் கட்ட ஆரம்பிச்சது. யாரெல்லாம் சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கி நல்லா இருக்கிறாங்களோ அதெல்லாம் விட நான் பெரிய வரம் வாங்கி நான் நல்லா இருப்பேன் நினைச்சான் சூரபதுமன். அதுக்கு ஓமையா சொல்றார் கச்சியப்பர். கூட்ட கட்டிருச்சு அந்த குருவி. கட்டிட்டு இப்ப போய் என்னத்தை எடுத்துட்டு வரணும்? மின்மினி பூச்சியை எடுத்துட்டு வரணும். அந்த சின்ன கூட்டுக்கு சின்ன மின்மினி பூச்சியோட ஒளி போதும். இது பெருசா கூடு கட்டி இருக்கு. இது என்ன பண்ணுது? மின்மினி பூச்சியை தேடி தேடி போகுது. ஆனா நான் கட்டின வீட்டுக்கு இந்த மின்மினி பூச்சியெல்லாம் பத்தாதுன்னு பாக்குது. அப்பதான் காட்டுல வந்து நெருப்பு பிடிச்சி அந்த கங்கு கீழே கிடக்கு. அது பாக்குறதுக்கு மின்மினி பூச்சி மாதிரி தான் இருக்கு. வெளிச்சம் வரும்ல, அதுல இருந்தும் நெருப்பு இருக்கக்கூடிய அந்த கங்குல இருந்து வெளிச்சம் வரும்ல. இது என்ன பண்ணுச்சு, அதை கொண்டு வந்து கூட்டுல வச்சிருச்சு. பெரிய வெளிச்சம் வரப்போகுது எனக்கு, நான் பெரிய வீடு கட்டியிருக்கேன், நீ எல்லாம் சின்ன கூடு கட்டி சின்ன மின்மினி பூச்சி தான் வச்சிருக்கிற, என் வீடு எவ்வளோ பெருசு பாரு, எவ்வளோ வெளிச்சம் நினைச்சிச்சா என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்? எல்லாம் போச்சு. அதைத்தான் கச்சியப்பர் சொல்றார். எப்படி அந்த தூக்கனா குருவி அறிவு கட்டத்தனமா மின்மினி பூச்சி பெருசுன்னு நினைக்காம அந்த தீ கங்க கூட்டுல கொண்டு வந்து வச்சு அது குஞ்சுகள்லாம் செத்து போச்சோ, அப்படிதான் சூரபதுமன் பிள்ளைகள் செத்து போனார்கள்.
அவருடைய சகோதரர்கள் செத்து போனார்கள். மெய் ஜோதி தங்கு சிறு கொள்ளி தன்னை விறகின்மை கொண்ட குறுகார் கச்சோகம் என்று கருதி குடம்பைதனில் வைத்து மாண்ட கதை போல அச்சோ என பல் இமையோரை ஈண்டு சிறை வைத்த பாவம் அதனால் அச்சூரப்பதுமா முடிவெய்தும் நாளை இதனுக்கோர் ஐயமில்லை. கச்சியப்பர் என்ன சொல்றாருன்னா, மின்மினி பூச்சியை கொண்டு வந்து ஒரு குருவி சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இவன் என்ன பண்ணா, நெருப்பு கங்க கொண்டு வந்து வச்சு அழிஞ்சு போனா, அதே மாதிரி அந்த குருவி அழிஞ்சு போன மாதிரிதான் இவன் அழிவான் அப்படின்னு கச்சியப்பர் எழுதுறார்.